நான் இங்கே ஓனாப்பாளையம் கிராமத்தில் வந்துட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இந்த தென்னை மரத்துக்குள்ளே வந்துட்டு வாழைக வச்சுருந்தேங்க. ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு வாழையை நட்டிருந்தோம். இது காப்புக்கு வர சமயத்தில் யானை தொடர்ந்து நாலு நாளாக உள்ளே பூந்துங்க. வாழைகளை முதல் நாள் வாழை சேதம் பண்ணுச்சுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி வாழை சேதம் பண்ணுச்சு. அப்புறம் அடுத்த நாள் வந்து ஒரு பத்து ஐம்பது வாழைக்கு பக்கமாக சேதம் பண்ணுச்சுங்க. அப்புறம் மூணாவது நாள் வந்தது ரொம்ப சேதம் பண்ணிட்டு காப்பில் இருக்கிற தென்னை மரங்களையும் வந்துட்டு தள்ளி விட்டுருச்சு. அப்புறம் முந்தா நேற்று வந்து தான் ஒரு பத்து முந்நூறு வாழைக்கு பக்கமாக சேதம் பண்ணிட்டு தென்னை மரங்களையும் ஒரு பத்து தென்னை மரம் காப்பில் இருக்கிற தென்னை மரத்தை வந்துட்டு சாய்ச்சி விட்டுருச்சுங்க. இது வாழையை தின்னுட்டு போனாலும் கூட வாழை நம்மளுக்கு வெட்டி விட்டால் மறுபடியும் தழைஞ்சு வரும். ஆனால் தென்னை மரம் வந்துட்டு தள்ளி விட்டுச்சு அப்படின்னா அது காப்புக்கு வர வைக்கிறதே ஒரு ஆறு வருஷத்துக்கு பக்கமாக ஆகும். அது தள்ளி விட்டுச்சுன்னா மறுபடியும் அதை நெட்டு கொண்டு வர்றதுங்கிறது, பராமரித்து கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிரமம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். வண்டு தாக்குதல், அப்புறம் அந்த அந்த கூன் வண்டு வந்ததுன்னா அந்த குருத்தல்கள் வரும். குருத்தல்கள் வந்துச்சுன்னா தென்னை மரம் பட்டு போகும். அப்போ மறுபடியும் அந்த இடத்துல திருப்பி வைக்கணும். வாழைக்கு வேண்டி தான் அது வருது, வாழை தண்டு திங்கிறதுக்கு வேண்டி தான் வருது. அதனால சுத்தமாக அந்த இரண்டு ரெண்டாயிரத்தி இரநூறு வாழையும் வந்துட்டு சுத்தமாக ஓட்டி விட்டேங்க. ஓட்டி விட்டதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு நாளாக வரல. அது காட்டுக்கு உரமாகுங்க. வாழை இல்லை அப்படின்னா யானை வந்து பார்த்துட்டு வாழை இல்லை அப்படின்னா மறுபடியும் காட்டுக்குள்ளே வராது. காட்டுக்குள்ளே வராத போது தென்னை மரங்களுக்கு வந்து பாதிப்பு எதுவும் இருக்காது. மெயினாக தென்னை மரத்தை பாதுகாக்கிறதுக்கு வேண்டி தான் வந்துட்டு இந்த வாழை வந்துட்டு நம்ம அழிச்சது. இந்த டைம் தான், இந்த வருஷம்தான் தொடர்ந்து கண்டினியூஸாக நான் நாலு நாள் வந்து இப்படி சேதம் பண்ணிடுச்சுங்க. வாழை மரம் வந்து எல்லாமே காப்பில் இருக்கிற ஸ்டேஜ் தான். அது யானை வந்துட்டு அந்த தண்டு அந்த அந்த காய்க்கு வந்து அந்த காய் முத்துற சமயத்துல தான் வந்து வரும். அது முத்துற சமயத்துல வந்து அந்த தண்டு சாப்பிட்றதுக்கு வேண்டி வருங்க. அந்த தண்டை சாப்பிட்டு அந்த வாழைகளை மிதிச்சு காய்களை எல்லாம் கீழே தள்ளி விட்டுரும். அது எதுக்கும் யூஸும் ஆகாது. சரி வாழை போனால் போட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு தான் சுத்தமாக தென்னை மரத்தை பாதுகாக்கிறதுக்கு வேண்டி வாழையை ஃபுல்லாக ஓட்டி விட்டாங்க. ஃபாரஸ்ட்காரர்கிட்ட அப்ரோச் பண்ணோம். அவங்களும் வர்றாங்க. வர்ற சமயத்தில் யானை இருக்கிறது இல்லை. அவங்க வந்துட்டு அப்புறம் போன சமயத்தில் வந்துட்டு தோட்டத்தில் குடியிருக்கிறாங்க. தோட்டத்தில் குடியிருக்கிறவங்க நைட்டு வந்து வெளியே வந்து சுற்றி பார்க்குற அளவுக்கெல்லாம் அவங்களால முடியாது. ஏன்னா சப்போஸ் அவங்க வெளியே வர்றக்கும் யானை வர்றக்கும் இருந்தது அப்படின்னா அவங்கள யானை அடிச்சிடும். அதனால வீட்டு பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னா அவங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க. முன்னாடியெல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடியே வரும். வீட்டுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா கூப்பிட்டு சொன்னால் வந்து ஃபாரஸ்ட்கார் வருவாங்க, துரத்திட்டு போயிடுவாங்க. இப்போ பின்னாடி வழியில் வந்ததுனால தான் பிரச்சனை. விரட்டுறதுக்கு சைரன் அடிப்பாங்க, லைட் அடிப்பாங்க, அதுதான் பண்ணுவாங்க. அவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க இந்த ஒரு இடத்த மட்டும் பாதுகாக்க முடியாது இல்லைங்களா. எல்லா இடத்துலையும் யானை போகிறதுனால எல்லா தோட்டத்துக்கும் போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது கண்டினியூஸாக வந்து இப்படி அழிக்கிறதுனால விரக்தியாக தான் இருக்குது. விவசாயி எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற இதே ஒரு இல்லாமல் இருக்குது.
சொல்லியிருக்காங்களா?
இழப்பீடு எழுதி கொடுக்க ச சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு அவங்க பத்து முந்நூறு வாழைக்கு தான் எழுதி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து அந்த மீதி இருக்கிற வாழை நம்ம விட்டோம் அப்படின்னா வந்து மறுபடியும் இருக்கிற தென்னை மரத்துலையெல்லாம் அழிச்சிருச்சு அப்படின்னா தென்னை மரம் பாதிப்பாக. அப்புறம் தென்னை மரத்தை நம்ம கொண்டு வர்றது ரொம்ப சிரமம். அது உரம், ஆள் கூலி, களை வெட்டுறது, ரொட்டாவேட்டர் ஓட்ட ஓட்டுறது, ரசாயன உரங்கள்லாம் கொடுத்து இப்போது ரசாயன உரங்கள் தான் வந்துட்டு இப்போ செலவு அதிகமாகுது. சாணிகள் போட்டாலுமே வந்துட்டு ரசாயன உரம் கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இந்த உரம் வந்துட்டு இப்போ இப்போதைக்கு ஒத்துழைக்கிறது இல்லை. இந்த பகுதி பார்த்தோம் அப்படின்னா முன்னாடியெல்லாம் விவசாயி விவசாயத்தை நம்பி தான் இந்த பகுதி இருந்ததுங்க. மூணு போகம் எடுப்பாங்க. இப்போ வந்து வனவிலங்குகள்னாலேயே வந்துட்டு விவசாயம் வந்துட்டு இப்போ யாரும் பண்றதில்ல. சோளம் போட்டால் சோளம் அறுவடைக்கு வர்ற சமயத்துல வந்து எல்லாத்தையுமே சோளத்தை பூரா சாப்பிட்டு போயிடும். அப்புறம் காட்டு பன்னினால எந்த விவசாயமே பண்ண முடியறதில்ல. தொடர்ந்து இப்படி வனவிலங்குகள்னால பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நாங்களும் விவசாயத்தை விட்டு போகிற தவிர வேற வழி இல்லை. ஏன்னா இப்படி சேதம் பண்ணுச்சுன்னா திருப்பி திருப்பி நம்ம ஆஹ் அதை சரி பண்ண முடியறதில்ல. சரி பண்றதுக்கு உண்டான பண பிரச்சனை இருக்குதுங்க. அதனால இப்படியே தொடர்ந்தது அப்படின்னா நாங்களும் விவசாயத்தை விட்டு போ விவசாயத்தை விட்டு தான் போகணும்.
இந்த அறுவடைக்கு வந்த நேரத்துல வந்து நான்கு நாள் தொடர்ச்சியா வந்து யானை வந்து இந்த வாழையெல்லாம் அழிச்சிருக்குது. இந்த வனத்துறை வந்து நாலு நாள் வந்து கூட அந்த வனத்துறையை தடுத்து தடுத்து நிறுத்தலை. அதனால் அவர் நம்பிக்கை இழந்து இனி வந்து இந்த வாழையை காப்பாற்ற முடியாது, தென்னையாவது காப்பாற்றணும்னு சொல்லி இந்த இந்த வாழையை போற அவர் அழிச்சிட்டார். இந்த நிலைமைக்கு காரணமே வந்து அவங்க வந்து தடுத்திருந்தாங்கன்னா இந்த வாழையை காப்பா அந்த வாழையை அழிச்சிருக்க மாட்டாரு. இந்த தென்னை மரமும் வந்து பத்து மரம் அழிச்சிருக்குது. ஒரு திரும்ப இருக்கிற மரத்தையாவது காப்பாற்றலன்னு அவர் விவசாயத்து மூலம் நம்பிக்கை இருந்தது. இன்னைக்கு வந்து வாழையே அழிச்சாச்சுன்னா நாளைக்கு தென்னை மரமும் அழிச்சாச்சுன்னா அவர் விவசாயத்தை விட்டு போட்டு போகணும், இல்லைன்னா பூமி வித்துட்டு தான் போகணும், இல்லைன்னா தற்கொலை பண்ணணும். இந்த மாதிரி சூழ்நிலைக்கு தான் இன்னைக்கு வனத்துறை வந்து விவசாயிகள் கொண்டு வந்து விட்டுருக்குது. இது எவ்வளவு பல வருஷமா இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வு பண்ணாம இப்படியே நாங்க அகழி வெட்டுறோம், தண்டவாளம் போடுறோம், முறுக்கம்பி போடுறோம், இப்படியே சொல்லிட்டு இருந்தா இது கண்டிப்பா இது சரியா வராது. இவர்கள் வந்து இனி இத்தனை காலம் இத்தனையும் பண்ணி நடக்கலைன்னா ஒரு ரப்பர் குண்டு போட்டாவது விட்டு இது ஏதாவது பண்ணி உங்க விரட்டி அடிக்கணுமே தவிர இப்படி விட்டுட்டு இருந்தா இந்த பகுதி முழுவதும் விவசாயமே சுத்தமா காணாம போயிடும். ஆக வந்து இந்த பிரச்சனையில இருந்தாவது இனியாவது வந்து வனத்துறை வந்து உடனடியாக ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து ஒரு நாலஞ்சு தடவை வந்து வாழை மரங்களை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு வாழை போட்டுருந்துருக்கிறாரு.
சரிங்க சார்.
யானைகள் வந்து ஒரே ஒத்த யானை தான் அடிக்கடி வந்துட்டு அது வாழை மரத்தை இடிச்சதோடு சேர்த்து அங்கே பக்கத்தில் ஏழு எட்டு வருஷம் ப வ- வளர்ந்த தென்னை மரத்தையும் ஒவ்வொன்றா பு பிடுங்கி போட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காக, ஓ சரி இனி வாழை மரம் வேண்டாம் அப்படின்ட்டு வாழை மரங்களை எல்லாத்தையும் ஓட்டி விட்டார் சார்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ இதில் என்ன issue என்னன்னா சார், forest தொடர்ந்து வந்து சொ- தகவல் கொடுத்துமே சரியாக வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது அவருடைய கம்ப்ளைண்ட் சார். அந்த விவசாய சங்கம் அதான் சொல்கிறாங்க.
சார், நாங்கள் யானை இப்போ கொண்டு வந்து இப்போ யானை அது பிடிக்கிறதுக்காக நாங்கள் கும்கி எல்லாம் கொண்டு வந்தாச்சுங்க சார். இப்போ வர இப்போ ட்ராக்கிங் போயிட்டு இருக்கு அந்த யானையை பிடிக்கிறதுக்கு. மற்றபடி எங்கே யானை வந்து அடிச்சிருந்தாலுமே அந்த இடத்துக்கு போய் காலையிலேயே இன்ஸ்பெக்ஷன் பண்ணி காம்பன்சேஷனுக்கு எல்லாமே ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருக்கோங்க சார்.
இது சம்பந்தமா தகவல் ஏதோ வந்துச்சுங்களா சார்?
இல்லை, நீங்கள் farmer நேம் சொல்லுங்க சார். நான் அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ண இதை பார்த்துட்டு நான் சொல்கிறேன் சார்.
பொன்னி வளவன், பொன்னி வளவன்ட்டுங்க அந்த விவசாயியோட பேரு.
சரிங்க சார்.
ஓனப்பாளையம் கிராமங்க.
சரிங்க சார், நான் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க சார்.